பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
நம்மள இங்க உட்கார வச்சுட்டு அவங்க எங்க போனாங்க? அதுதான் தெரியல. ஜீவா உடனே கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார மாட்டாங்களே, அதுக்குள்ள கத்திட்டு இருப்பாங்கன்ட்டு. பசிக்குது போலான்னு சொன்னா எவ்வளவு நேரம் பண்றாங்க பத்தியா? அதுதான் பாருண்டி. ஏன் இப்படி?
ஏமோ சோறை இலையில போட்டு கொடுக்கணும்னு நினைச்சியோ?
அது இல்ல, அது அங்கேயே போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கலாமே. அதுதானே.
பாவம் எங்க வைஃப் காலையில இருந்து காத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்காக நாங்க ஊட்டி விட மாட்டோமா?
ஊட்டி விடுறதுலாம் பிரச்சனை இல்ல. அப்ப நீங்க எப்ப சாப்பிடுறது?
உங்களுக்கு ஊட்டி விட்டே அந்த கையால சாப்பிடலாம் தான்.
நல்லா ஐஸ் வைக்க யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்க ரெண்டு பேத்துக்கும். ஆமாமா.
சரி சரி ஆக்காட்டுங்க ஆக்காட்டு.
என்ன இதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் இருக்குமோ?
ஒரு பிளானும் இல்லாம வாயை தர
அம்மா ஞாபகம் வருது அன்பு. எனக்கும் நம்ம ஃபேமிலியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அம்மாவும் இப்படி தானே ஊட்டி விடுவாங்க. பசிக்குதுன்னு சொன்னா இப்பவே வந்து ஊட்டி விடுவாங்க. பார்க்கணும் போல இருக்கு ஜீவா.
ஆரம்பிச்சிட்டீங்களா? தெரியாம ஊட்டி விட எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்னா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
அம்மாவும் இப்படி தானே நான் ஆஃபீஸ்க்கு குடுக்கணும்னு கிளம்பிட்டு இருக்கும்போது அம்மா இப்படி தானே வந்து ஊட்டி விடுவாங்க. அம்மா ஞாபகமாவே இருக்கு அன்பு.
எல்லாம் நம்மள சொல்லணும்டா. நம்ம அமைதியா இருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா?
ஏ உங்களுக்கு ஞாபகம் வராங்களா இல்லையா?
அங்க வராமலா இருக்க மாட்டாங்க. என்ன நாங்க கண்ட்ரோலா வச்சுக்கிறோம், நீங்க கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க, அவ்வளவுதான்.
ஆனா உங்களை மாதிரி எங்களால இருக்க முடியலையே.
இருக்க முடியலையேன்னு சொல்லக்கூடாது, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும்.
நீங்க இருக்கீங்க, எங்களால முடியலங்கும் போது நாங்க என்ன பண்றது?
அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு. உனக்கும் உன் அண்ணன் இருக்கான், ஏன் தங்கச்சிக்கு நான் இருக்கேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, உங்களோட ஆசையை நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம். என்னடா அன்பு, ஓகே தானே? ஆமாமா, உங்களோட ஆசையை நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம்.
இதுக்கெல்லாம் காரணம் முதல்ல யாரு? நீங்க தான். நாங்க பாட்டுக்கு பேசாம சாப்பிட்டுருப்போம். இந்த தேவையில்லாத வேலை இருக்கு.
அம்மா அப்பா மாதிரி நான் இருக்கேன், இவன் இருக்கான், அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை?
ஆ ஒரு கவலையும் இல்லப்பா. உங்களுக்கு என்னப்பா கவலை? உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எங்களுக்கு தானே கவலை.
அம்மா நீங்க வருத்தப்பட்ட உங்களுக்கு தான் கவலை, எங்களுக்கா கவலை வரும்?
ரொம்ப தெளிவா பேசுறேன்னு நினைப்பு ஜீவா.
இல்லைனாலுமே ஜீவா தெளிவுதான்.
அத நான் சொல்லணும்னா நீங்க சொல்லக்கூடாது. கோவிலுக்கு அம்மா வந்திருந்தா அம்மாவையும் பார்த்துருக்கலாம்ல.
பாத்துருக்கலாம் தான், வரலையே விடு.
நம்ம குடும்பத்தை கூட நம்ம எப்போ சேருவோம் அன்பு?
கூடிய சீக்கிரத்துல சேர்ந்துடலாமா, கவலைப்படாத. கூடிய சீக்கிரத்துல நம்ம சேர்ந்துடலாம், கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் எங்கனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாங்கு தாங்குன்னு தாங்குறோம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். அந்த இடத்துல நீங்க வந்து நிரப்புறீங்களான்னு.
அதெல்லாம் நானும் ஜீவாவும் நிரப்பிடுவோம். நாங்க இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? கவலையே படாதீங்க.
நான் ஒண்ணு கேட்கணும், கேட்கலாமா?
கேளுமா கேளு, எப்படியும் எனக்கு முடுக்காத கேட்க போற, கேளு.
எனக்கு முடுக்காலாம் நான் கேட்கிற பதில் மட்டும் சொல்லு. சப்போஸ் அந்த ஆக்சிடென்ட்ல நானும் ஸ்னேகாவும் இறந்து போயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
எதுக்கு இப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
நான் கேட்டதுக்கான பதில் சொல்லுங்க ரெண்டு பேரும். நாங்க இல்லைன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
எனக்கு அதெல்லாம் என்ன சொல்லணும்னு தெரியாது. பட் நீங்க இல்லைன்னா நாங்க கண்டிப்பா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சௌமியா இல்லாம அன்பு இல்ல, ஸ்னேகா இல்லாம ஜீவா கிடையவே கிடையாது. இதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். நீங்க இல்லைன்னா எப்படி வாழுவோம்னா நாங்க யோசிச்சது கூட கிடையாது.
சப்போஸ் நாங்க இல்லாம போனோம்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்க இல்லைன்னா அந்த செகண்ட் நாங்களும் இல்ல, அவ்வளவுதான்.
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாங்க இல்லைனாலும் நீங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும். அதுதானே என்னோட ஆசை, ஸ்னேகாவோட ஆசை. ஆமா, இந்த உலகத்துல நாங்க இல்லைனாலும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும் இந்த உலகத்துல. அதை நாங்க பார்த்து சந்தோஷப்படுவோம்.
முதல்ல எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க.
நமக்கு இன்னும் பிரச்சனை தீரல, இதுக்கு மேலேயும் பிரச்சனை வருமான்னு தெரியல. நமக்கு இந்த பிரச்சனை இன்னும் தீரல. சப்போஸ் ஏதாவது பிரச்சனை வந்தா நாங்க இல்லாம போனாலும் இல்ல வேற ஏதாவது நடந்தாலும் நீங்க வாழணும்.
சத்தியமா சொல்றேன், அந்த செகண்ட் எங்க உயிர் போகுமே தவிர நாங்க வாழவே மாட்டோம். உங்க உயிர் போன அடுத்த செகண்ட் எங்க உயிரும்.
இல்ல அன்பு, நீங்க வாழணும் அன்பு, அதுதான் எங்களோட ஆசையா இருக்கும் அன்பு.
அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. நீங்க இல்லாத அந்த ஒரு செகண்ட் எங்க உயிர் இருக்காது. எங்களுக்கு எல்லாமாவே நீங்க மட்டும்தான். நீங்க இல்லாத போது நாங்க எப்படி இருப்போம்?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
எங்க காதல் அவ்வளோ பெருசா இருந்தாலுமே அதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க இல்லாம எங்களால இருக்க முடியாது. அதை யோசிக்க கூட எங்களால முடியாது.
என்னன்னா நீயும் சேர்ந்து பேசுற?
உண்மையே சொல்லணும்னா நீங்க இல்லாமலாம் அந்த செகண்ட் என்னால இருக்க கூட முடியாது. என்ன வாழணும்லாம் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு, எங்களால இருக்க முடியாது. அப்படி கடவுள் கிட்ட வேண்ட ஒரே விஷயம், அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி எங்களை கூட்டிட்டு போயிரு.
இப்படியெல்லாம் சொன்னா நாங்க சப்போஸ் இல்லாம போனா நீங்க இப்படிதானே பண்ணுவீங்க? அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. நாங்க இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். எங்களோட ஆசை அதுதானே, எங்களோட ஆசையை தானே நீங்க நிறைவேற்றுவீங்க.
எங்க உயிரே எங்க கிட்ட இல்லாத போது நாங்க எப்படி வாழுவோம்? இவ்ளோ சொல்றீங்களே, நாங்க இல்லாம உங்களால இருக்க முடியுமா?
சத்தியமா இருக்க முடியாது.
இவ்ளோ பேசுறீங்களே, உங்களுக்கே இவ்ளோ இருக்கே, அப்ப நாங்க மட்டும் எப்படி வாழுவோம் நீங்க நினைச்சீங்க? நீங்க இல்லாம நாங்க எப்படி வாழுவோம்?
ஏய், பசங்க தைரியமா இருக்கணும்டா.
பசங்க தைரியம் இருக்கணும்னா பொண்ணுங்களுக்கும் இருக்கணும். நாங்க இல்லாம உங்களால எப்படி வாழ முடியாதோ அதே மாதிரிதான் எங்களுக்கும்.
பிரச்சனைங்கும் போது யாருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அடுத்த நிமிஷம் போய் இருப்போமா இருக்க மாட்டோமான்னு கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது. இந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சோம், இதே அடுத்த ஆபத்துல இருந்து நம்ம தப்பிப்போமான்னு கேட்டா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
எந்த ஆபத்து வந்தாலுமே நாங்க உங்க கூட இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டோம்.
இல்ல, நான் அப்படி நடக்காது. எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்கும்னு நம்ம யோசிக்க முடியாதுண்ணா. எந்த செகண்ட் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் ஆகும். ஏன்னா நம்மள கொல்லவே ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அதே தான் நாங்களும் சொல்றோம், நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம். அது யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு திரும்பி நம்ம ஃபேமிலி கூட சந்தோஷமா வாழதான் போறோம். அது ஒரு நாள் கண்டிப்பா.
கன்ஃபார்மா அவங்களதான் பாத்தியா? அவங்க கிட்ட சொன்ன நல்லா விசாரிங்கன்னு சொல்றாங்கடா. எனக்கு என்னமோ நீ தப்பா பாத்திருப்பியோன்னு தோணுது. அவங்க என்ன புடிச்சு திட்டுறாங்க.
இல்லடா, நான் நல்லா பார்த்தேன், அவங்க தான்டா. பார்த்தா எனக்கு தெரியாதா? நான் உண்மையை தான் சொல்றேன்டா, அவங்க தான்டா அது.
என்னமோ சொல்ற, நான் சொல்லியிருக்கேன், நல்லா இன்னும் தேடி பாருங்கன்னு இருக்காங்க. சப்போஸ் அவங்கள எங்கேயாவது பார்த்தேன்னா அங்கேயே க்ளோஸ் பண்ணிரு. அவங்க அப்படிதான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ அதே பண்ணு.
சரி ஓகேடா. பார்த்த இடத்துலயே முடிச்சனா எப்படிடா?
என்கிட்ட பாஸ் அப்படிதான்டா சொல்லியிருக்காங்க, பார்த்த இடத்துல முடிக்கணுமா, இருக்க மாட்டாங்கன்னு தான் பாஸ் சொன்னாங்க. சப்போஸ் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல முடிச்சுட்டு வரணும்னு சொன்னாங்க. செத்து போனாங்களா சின்ன அடையாள கூட கிடைக்க கூடாதுன்னாங்க.
சரிடா, நான் பார்த்தா எங்கேயாவது முடிச்சு விட்டுறேன்டா. அவங்க என் கையில மட்டும் சிக்கட்டும், அப்புறம் இருக்கு. எப்படி பொழைச்சு வந்தாங்கன்னே தெரியல. என் கண்ணால நான் பார்த்தேன்டா அவங்க நாலு பேத்தையும்.
எதுக்கோ நல்லா பாரு, அவங்கள பாத்திருக்க மாட்டேன்னு தோணுது. பாஸ் இப்படிதான் சொன்னாங்க, நல்லா பாத்துக்கோ. சப்போஸ் அவங்க உயிரோட இருக்காங்கன்னு தெரிஞ்சா அங்கேயே முடிச்சிரு. இன்னும் க்ளூ கூட விட்டு வச்சிடாதடா, அப்புறம் நம்ம மாட்டிக்குவோம் சரியா? இன்னும் க்ளூ அவங்க உயிரோட இருந்தாங்க உயிரோட இருக்காங்கிற அடையாளம் கூட இருக்க கூடாது. மொத்தமா வச்சு எரிச்சு விட்டுரு, யாருக்கும் தெரியாம பண்ணுடா.
பாக்குறேன்டா, முதல்ல எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறேன். அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான்டா. முதல்ல பாக்குறேன்.
ஆ சரிடா, நான் வைக்கிறேன்.
ஆ சரிடா.
பாஸ் அவங்களே கால் பண்ணுவாங்களா, நீயா கால் பண்ணாத.
ஆ சரிடா.
நான் சொன்னது நல்லா ஞாபகம் இருக்கட்டும், எல்லாத்துட்டையும் சொல்லி வச்சிரு. எங்க பார்த்தாலும் அங்கேயே முடிச்சிரு.
ஓகேடா, நான் சொல்லி வச்சிடறேன்.
எங்க கால் பண்ணியாச்சு இன்னும் ஆளை காணோம். அந்த நாலு பேர் எப்படி உயிரோட வந்திருப்பாங்க? அப்பவே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு தானே சொன்னாங்க. கன்ஃபார்ம் கூட நம்ம பண்ணமே, அப்புறம் எப்படி உயிரோட இருக்காங்க? இந்த கிறுக்கை வேற எவனையோ பார்த்துட்டு தான் உளறான்னு நினைக்கிறேன். அதான் சொல்லி வச்சிருக்கோம்ல, எங்க பார்த்தாலும் என்கிட்ட கால் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கோம்ல. எப்படிதான் இவங்களுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? ரொம்ப ஒரு பிளான் போட்டா அங்க ஒண்ணு நடக்குது. எனக்கு என்னமோ நான் போட்ட பிளான்லாம் கரெக்டா தான் இருக்கும். அவங்க இறந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இவன் வேற எவனையோ பார்த்துட்டு தான் சொல்றான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, என்ன ஏதுன்னு பாப்போம். இது இப்போதைக்கு அத்தை கிட்ட சொல்லவும் வேணாம், ஒண்ணும் வேணாம். இப்போதைக்கு இந்த குடும்பத்துக்கே தெரிய வேணாம். யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படி தேடி அலைய ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு என்னமோ உயிரோட இல்லைன்னு தான் தோணுது. இருந்தாலும் பாப்போம். எதையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிடக்கூடாது. இத்தனை நாளா நம்ம இங்க இல்ல, இல்லைன்னா அத்தை அப்பவே பார்க்க வந்திருக்கலாம். இப்ப கால் பண்ணி வெளியில வர சொல்லி பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. என்னம்மா கூப்பிட்டு இருந்த? இவ்வளவு நாள் இங்க இல்ல இல்ல அத்தை, அதான் உங்களை பார்க்க வரலான்னு. ஆமா அத்தை, மைனா இங்க? ஐயோ நீ ஏமா அதை கேக்குற? அன்பு இறந்ததுல இருந்து அவ நடவடிக்கை சரியில்லம்மா. அங்க உட்காந்து அழுகிறது, இங்க உட்காந்து அழுகிறது, எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறா. சின்ன வயசுல இருந்து ஆசையை வளர்த்து விட்டீங்களா அத்தை, இப்ப இல்லைங்கும் போது மறக்க முடியலன்னு நினைக்கிற அத்தை. வெயிட் பண்ணுங்க, போக போக அப்படியே சரியாயிரும். நானும் அந்த போட்டோவெல்லாம் இழுத்து உடைக்கணும்னு ட்ரை பண்ற, விட மாட்டேங்கிறாளுங்க. இப்ப எங்க தூக்கி கொண்டு போய் வச்சாலுங்கன்னு தெரியல. சரி விடுங்க அத்தை, பாத்துக்கலாம். எங்கம்மா பாக்குறது, இவ ஒருத்தி அழுந்துகிட்டே இருக்கா. சாப்பிட சொன்னா சரியா கூட சாப்பிடறது இல்ல இப்பெல்லாம். கொஞ்ச நாள் போகட்டும் அத்தை, அவளும் அப்பதானே கொஞ்சம் ஃப்ரீ ஆகுவா. திடீர்னு மறக்க சொன்னா அவளும் எப்படி அத்தை மறப்பா? அதனால கொஞ்ச நாள் போகட்டும், நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க. அவ லவ் பண்ணியிருந்தா கூட இவ உட்காந்து ஃபீல் பண்றதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்கு.
அவனே இவ்வளவு லவ் பண்ணாத போது இவன் ஏன் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அவனுக்காக? அதை நினைக்கும் போது தாம்மா கடுப்பா இருக்கு. என்னத்த பண்றது, லவ் பண்ணா கஷ்டப்பட்டு தானே அத்தை ஆகணும். அதுலயும் அன்புக்கெல்லாம் சுத்தமா விருப்பம் இல்ல மைனாவை லவ் பண்றதுல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த சௌமியா மட்டும்தான். அவதான் என்ன மாய மந்திரம் செஞ்சாலும் தெரியல. அவ மட்டும் குறுக்க வராம இருந்திருந்தா இந்நேரம் என் பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்திருப்பா. விடுங்க அத்தை, அதெல்லாம் தான் முடிஞ்சு போயிருச்சு. அப்புறம் எதுக்கு அத்தை பேசிட்டு? சரி அத்தை, எப்படி இருக்கீங்க? டேப்லெட்லாம் சாப்பிட்டீங்களா? ஆ, நீ கொடுத்த டேப்லெட் சாப்பிட்டுட்டு தாமா இருக்கேன். இப்பெல்லாம் உடம்பு பரவாயில்லம்மா. சரி அத்தை, அதான் உங்களை பார்த்துட்டு போலாம், உங்ககிட்ட பார்த்துட்டு பேசிட்டு போலான்னு வந்த அத்தை. அவங்க இறந்ததுல இருந்து நான் வரவே இல்லைல்ல, அதனால தான் அத்தை. நீ என்னம்மா பண்ணுவ, உனக்கும் வேலை எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும்ல. அம்மா அத்தை, இந்த சிம்ரன் என்னதான் பண்ணிட்டு இருக்கா? அவளுக்கு ஏதாவது பிளான் போட்டீங்களா? அவ எப்ப இந்த வீட்டை விட்டு வெளியில போறாளோ அப்பதான் அத்தை இந்த வீட்டுக்குள்ள என்னால கால் எடுத்து வைக்க முடியும். நானும் என்னம்மா பண்றது, கொஞ்ச நாள் போகட்டும்னு விட்டுருக்கேன். எங்க இந்த வீட்டுல நல்லா சகஜமா இருந்தா பரவாயில்ல, மூளைக்கு மூளைக்கு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதனாலேயே நம்மளால எதுவும் பண்ண முடியல. நானும் அவளுக்கு வேலையை ரொம்ப கொடுத்துட்டே தான் இருக்கேன். எவ்வளோ என்னால முடியுமோ அவ்வளோ வேலை கொடுத்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா ஒரு நாள் அவளே தாங்காம வீட்டை விட்டு வெளியில போயிருவா. அவ எப்ப போறாளோ அப்பதான் அத்தை இந்த குடும்பத்துல என்னால வர முடியும். அப்பதான் அத்தை ஏன் ராஜ்யம் இங்க நடக்கும். அது வரைக்கும் இப்படியே தான் அத்தை இருக்கும். விடுமா, கூடிய சீக்கிரத்துல அமைச்சு விட்டுறலாம் அவளையும். அவளெல்லாம் என் வாயால என் மருமகன் சொல்றது கூட எனக்கு பிடிக்கல. அவளாம் என்ன ஒரு ஆளு. அவ என் பையனை எப்படி மயங்கி தொலைஞ்சாலும் தெரியல, பின்னாடியே சுத்த வச்சுட்டான். இல்லாட்டினா இந்நேரத்துக்கு நீ இந்த வீட்டுக்கு மருமகளா இருந்திருப்ப. என்ன பண்றது, பாலா போனவா வந்து கெடுத்துட்டா. இப்போ சொல்ற அவளை நல்லாவே வாழ்ந்துட மாட்டா. என் பையனுக்கு பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. எனக்கு மருமக என் பையனுக்கு பொண்டாட்டி நீயாதான் இருக்கணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவளை வீட்டை விட்டு துரத்தி விடுறேன். கூடிய சீக்கிரத்துல அவளும் இந்த வீட்டை விட்டு போயிருவா. அதுக்கப்புறம் இந்த இடத்துலயே நம்ம மட்டும்தான், யாருனாலையும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. சரி அத்தை, நீங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. என் மருமக சாரியில சூப்பரா இருக்காடா. ஆ அத்தை, thank you அத்தை. இதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க அத்தை. அப்புறம் யாரையும் வெளியில அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு இருக்காதீங்க. ஆ சரிம்மா. வெளியில விட்டீங்கன்னா நமக்கு தான் அத்தை ஆபத்து. அங்கேயும் எங்கேயும் கோவிலுக்கோ அதுக்கோ இதுக்கோ எங்கேயும் போக விடாதீங்க. அதுவும் முக்கியமா இங்க பக்கத்துல ஒரு பெரிய கோவில் இருக்குல்ல அத்தை, அதுக்கு போகவே விடாதீங்க. ஏமா? இல்ல அத்தை, எங்கேயும் போக வேணாம். நீங்க வீட்டுக்குள்ளேயே உங்க எல்லாத்தையும் அடைச்சு வைங்க. காலேஜுக்கு மட்டும் போயிட்டு வரட்டும். அப்புறம் அங்கேயும் போக வரலன்னா நம்ம மேலதான் சந்தேகம் வரும் அத்தை. அங்க மட்டும் வேணா போயிட்டு வரட்டும், வேற எங்கேயும் விட்டுறாதீங்க அத்தை. ஆ சரிம்மா, நீ சொன்னது மாதிரியே செஞ்சுக்க. முக்கியமா அத்தை, இங்க பக்கத்துல இருக்க பெரிய கோவிலுக்கு விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏமா அந்த கோவிலுக்கு மட்டும்? அவங்க கோவிலுக்கு தானே போவாங்க அத்தை, சொன்னதை மட்டும் செய்யுங்க அத்தை. அப்புறம் ஏதாவது தப்பா நடந்துற போது. ஆ சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சேன். சரி அத்தை, நான் வரேன். ஆ சரிம்மா. மைனாவை கேட்டேன்னு சொல்லுங்க, நான் அப்புறமா கால் பண்றேன். ஆ சரிம்மா. அப்பா இது போதும். அத்தை கிட்ட சொல்லியாச்சு, கண்டிப்பா எந்த கோவிலுக்கு விட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். கோவிலுக்கு போய் அவங்கள பார்த்துட்டாங்க, அதுக்கப்புறம் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இப்போதைக்கு இவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதே நமக்கு சேஃப். அவங்க கண்ணுக்கு படுறதுக்கு முன்னாடியே நம்ம தேடி கண்டுபிடிச்சிடணும். அதுக்கப்புறம் அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க நானும் பார்க்க. அவங்களுக்கு நூறு ஆயுசுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வேணா தோத்துருக்கலாம், செகண்ட் அட்டம்ப்ட்ல நான் தான் ஜெயிப்பேன். இன்னும் அவங்க உயிரோட இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணல. சப்போஸ் உயிரோட இருந்தாங்கன்னா அவங்க அப்பவே காலி. யாரையும் எங்கேயும் பாத்திரக்கூடாது. அதுக்குள்ள நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவோம். என்ன மேடம், நல்லா பாத்துட்டீங்களா? உங்க அத்தை கிட்ட பேசிட்டீங்களா? நான் இங்க அத்தையை பார்க்க வந்து அத்தையை பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன். அடுத்து என்ன பண்ணலாம், என்ன வீட்டை விட்டு எப்படி துரத்தலாம், அதெல்லாம் யோசிச்சு சொல்லிட்டீங்களா உங்க அத்தை கிட்ட?
நீ வீட்டை விட்டு போ, என்னமோ பண்ண, எனக்கு என்ன? நான் என் அத்தைய பார்க்க வந்தா உங்களுக்கு டேப்லெட் கொடுக்க வந்தா வந்தேன். ஏன்னா அவங்க மாத்திரை போல நான் ஒன் வீக் இல்ல, அதனால கொடுக்க வந்தேன். அவ்வளவுதானே தவிர உன் புருஷனுக்கெல்லாம் நான் ஆசைப்படல. ஓ, என் புருஷனுக்கு நீங்க ஆசைப்படல, அதே என்ன நம்ப சொல்றீங்க? நீ எதுக்கு வந்திருப்ப, என்னென்ன பேசியிருப்பேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எப்படியும் நீ என்ன எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம், அப்பதான் என்னால கால் எடுத்து வைக்க முடியும்னு நீ சொல்லிட்டு இருந்திருப்ப அத்தை கிட்ட. என்ன உன்னையும் அத்தைய பத்தி எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா எனக்கு? நீங்க வந்தாலே என்னென்ன பேசுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க எனக்கு நல்லாவே தெரியும். எப்படியும் நீ யோசிக்கிறது ஒரு நாள் கூட நடக்காது. நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், என் புருஷனை விட்டு போக மாட்டேன். இப்படிதான் நாலு பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, போயிட்டாங்கல்ல. இப்போ உன் குடும்பம் சுக்கு நூறா உடஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கு. என் குடும்பம் உடஞ்சிச்சுன்னு உனக்கு யார் சொன்னா? அந்த நாலு பேர் இல்ல, அந்த நாலு பேர்த்த எடுத்து யாருனாலையும் பிடிக்க முடியாது. ஆனாலும் இந்த குடும்பத்தை நான் சந்தோஷமா வச்சுப்பேன். இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருந்து நான் வச்சுப்பேன். அதெல்லாம் உன்னால வாயால மட்டும்தான் சொல்ல முடியும், உன்னால எதுவும் பண்ண முடியும். ஏன்னா அது அவங்க வீட்டு பொண்ணு பையன், இந்த வீட்டு மருமக மட்டும்தான். உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு மருமகளாவே நான் இருந்துட்டு போறேன். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு மருமகளா மகளா இருந்து எல்லாமே நான் செய்வேன். நீ வேணா அப்படி சொல்லி, நீ என்ன இன்னமும் அஜித்தை லவ் பண்ணி தான் வந்தையா? உன் வீட்டுல காசு பண்ண எதுவும் இல்லைன்னு சொல்லி லவ் பண்ண. எனக்கு புரியல, நீ அத்தையெல்லாம் என்ன காசு காசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஒருத்தங்க லவ் பண்ணிட்டாலே அது காசுக்காக யாருமா உனக்கு சொன்னது? அஜித் பாசத்துக்காகவும் அன்புக்காகவும் மட்டும்தான் நான் அவனை லவ் பண்ணேன். உன்னால முடிஞ்சிருந்தா நீ லவ் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏன்னா அஜித் என்ன லவ் பண்ணிட்டு இருந்தார். யாருக்கு நம்ம உண்மையா இருக்கோமோ அன்பு தன்னாலேயே வரும். யாரும் வற்புறுத்தி வர வைக்க மாட்டான். உன்ன மாதிரி அத்தை கிட்ட போட்டு கொடுத்து என்னை வீட்டை விட்டு துரத்தலான்னு ஏதாவது பிளான் போட்டுட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான். முடிஞ்சா நீ எந்த பிளான் வேணாலும் போட்டுக்கோ, ஆனா நடக்காது அதெல்லாம். நான் சேலஞ்ச் பண்றேன், இந்த வீட்டை விட்டு என்னால போக முடியாது. உன்னால முடிஞ்சா அனுப்பிச்சு வச்சுக்கோ. இப்போ சொல்றேன், உன்னால முடிஞ்சா இந்த வீட்டை விட்டு துரத்திக்கோ. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. நான் ஏன் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்? நீ பொறுமையா பேச, மாட்டிக்காத. நாலு பேர் இன்னும் உயிரோட இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான். நீ இந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்பு. நான் வர அத்தையை பார்க்க வந்து அத்தையை பார்த்துட்டு நான் கிளம்புறேன். கிளம்புங்க மேடம், கிளம்புங்க. இன்னொரு வாட்டி இந்த வீட்டுக்கு வரதா இருந்தா நல்ல மனசோட வாங்க. இப்படி கெட்ட புத்தியோட தயவு செஞ்சு வந்துடாத. ஏன்னா இதுக்கு மேலே என் குடும்பம் சந்தோஷமா வாழணும்னு நான் நினைக்கிறேன். திரும்பி உன்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு என் குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க. கிளம்புங்க. ஏதோ தப்பா இருக்கே, இவன் நான் பேசினா அதுக்கு பதிலா பேசுவான். அஜித் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லியும் பேசாம இருக்கா. எப்படியும் சொல்லியிருந்தா அவன் எனக்கு மட்டும்தான், நீ ஏதோ மயக்கிட்டு அப்படி இப்படி எல்லாம் பேசுவாளே. இவன் என்ன இன்னைக்கு பேசாம போறா, ஏதோ சந்தேகமா இருக்கே, ஒண்ணுமே புரியல. இவள எதுக்கும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கு. ஏன்னா இவன் இப்படி அமைதியா போறவள கிடையாது. நான் ஒண்ணு பேசினா இவ ஆயிரத்தி எட்டு வார்த்தை பேசிடுவா. இவன் அமைதியா போறாளா? அதோ அத்தை வந்தாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, காதுல சரியா விழுகல, அத்தையும் கிளம்பிட்டாங்க. இவ என்னன்னா இப்படி போறா, சம்திங் ராங், ஏதோ இருக்கு, என்ன நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இந்த ஃபேமிலிக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது, அதனால இவளை நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருப்போம். இவ இப்படி சும்மா போறவளா கிடையாது. இவளை பத்தி எனக்கு தெரியும். இவ என்னென்ன பண்ணுவா என்னென்ன பண்ண மாட்டான்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதுவும் இந்த வீட்டுல நாலு பேர் இல்ல, இந்த வீட்டுக்குள்ள எப்படி பூரலான்னு பிளான் பண்றவளாச்சே. இதுல என்கிட்ட உன்னையே நான் வீட்டை விட்டு அனுப்பிச்சுடணும், நீ வாழ அப்படின்லாம் சொல்றா. இவ அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்து போறவளா இல்லையே, ஏதோ இருக்கு, என்னன்னு தான் தெரியல. அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன். ஒருவேளை இந்த ஆக்சிடென்ட்டுக்கு இவளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? ஏன்னா திடீர்னு எல்லாம் பிரேக் பிடிக்காம போகுமா? அது குருவும் அஜித்தும் எடுத்து ஓட்டிட்டு வந்து நிப்பாட்டினது.
எப்படி இதுல ஏதோ இருக்கு, ஏதோ பண்ணிருக்கா, இல்லைன்னா அமைதியா போக மாட்டாளே. இல்ல நம்ம தான் தப்பா நினைச்சிட்டு இருக்கோமா? ஒருவேளை இவ திருந்தி இருப்பாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அமைதியா போறான்னு எனக்கு ஏதோ ஒரு குழப்பமா இருக்கு. இவளுக்கும் அந்த ஆக்சிடென்ட்ல ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? ஏதோ இருக்கு, கண்டுபிடிக்கிறோம். இவ சும்மா போறாள்ல இல்ல என்ன ஏதுன்னு நானும் பாக்குறேன். அப்படி இவளுக்கும் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும் ஏதாவது சம்மந்தம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இவ உயிரோடவே இருக்க மாட்டா. என்ன பண்றங்கிறத மட்டும் பாரு. எங்க ஃபேமிலியவே உடஞ்சி உட்காந்துட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கு. சரி நம்ம உள்ளார போலாம். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அப்பயே இந்த போட்டோவை தூக்கிட்டு போவியாடா?
சித்தி இல்லைனாலும் நான் இதை எடுத்துட்டு போறதுதான், நீங்க சொல்லியெல்லாம் எடுத்துட்டு போல.
ஆனா அந்த பொண்ணை பாராட்டணும்டா.
எதுக்கு
ஒரு பையன் அந்த பொண்ணை தேடுறதுல இருந்து அந்த பொண்ணோட போட்டோல இருந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறானே பத்திரமா. அவன் கையால உறைஞ்சு வேற வச்சு ஃப்ரேம் வேற போட்டுட்டான்.
சித்தி?
ஏய் உண்மையதான் சொல்றேன், அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும்டா. எங்க இருந்தாலும் அந்த பொண்ணு மகராசியா வாழணும்டா.
சித்தி என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா சித்தி?
டேய் விளையாடலடா, நான் உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எங்க போய் விளையாட போறேன் உன்கிட்ட? நடக்கக்கூடியதை சொல்லிட்டு இருக்கேன். நீயே நினைச்சு பாரு, அந்த பொண்ணு உறைஞ்செல்லாம் வச்சிருக்க, அந்த பொண்ணுக்காக உரையெல்லாம் கத்துட்டு நீயா உன் கையால உறைஞ்சிருக்க. அதுவும் அந்த பொண்ணு ஆஃப் சரியில உறைஞ்சிருக்க. வேற என்னடா வேணும் அந்த பொண்ணுக்கு?
சித்தி விளையாடாதீங்க சித்தி. நான் வரைஞ்சதுக்கு காரணம் அந்த பொண்ணெல்லாம் கிடையாது, எனக்கு வரையறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி வரைய கத்துக்கிட்டேன்.
நீ அடிச்சு விடாத, அந்த பொண்ணுக்காக என் கையால நான் உரையணும், அது கத்துக்கணும்னு சொல்லி தானே நீ உறைஞ்ச. சரி அதெல்லாம் விடு, அப்புறம் ஏன் இதை உறைஞ்சு வச்சிருக்க? வேற ஏதாவது உறைஞ்சிருந்தா பரவாயில்ல, அந்த பொண்ணை தான் ஃபர்ஸ்ட் டைம் வரைவேன்னு வரைஞ்சி. உறைஞ்சது கூட பிரச்சனை இல்லடா, ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கே.
சித்தி
சொல்லுடா, அதுதானடா உண்மை. உன்னை நினைக்க நினைக்க சிரிப்பா தாண்டா வருது. அந்த பொண்ணு மட்டும் இதெல்லாம் கேட்டான்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான்டா, குலுங்கி குலுங்கி சிரிப்பாடா அந்த பொண்ணு.
அவ சிரிக்கிறாளோ இல்லையோ நீங்க நல்லா சிரிங்க சித்தி. என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்குல்ல, விடுங்க
சரி சரி கிளம்பு. ஆனா இப்பவும் சொல்றோட பார்த்தா சிரிப்பு தாண்டா வருது.
சித்தி. கடுப்பேத்தாதீங்க சித்தி, போங்க போய் வேலையை பாருங்க சித்தி. வேலையை பாக்குறத விட்டுட்டு இங்க நின்னு கதை அடிச்சிட்டு இருக்கீங்க. போங்க சித்தி,
சொன்னாலும் சொல்லுனாலும் நான் போய் வேலையை தான் பார்க்க போறேன்டா, போடா.
போங்க போங்க, அதை செய்யுங்க. நான் இல்லாத போது தான் உங்களுக்கு அருமை தெரியும். ஒரு வாரம் என்ன பண்றீங்க நானும் பாக்குறேன்.
நீ இல்லாத போது நான் நிம்மதியா இருப்பேன். ஸ்வீட் எடுத்து சாப்பிடுறதுல இருந்து அதெல்லாம் பண்ண வேண்டாம். இருந்தாதான் ஸ்வீட் எதுவுமே சாப்பிட விட மாட்டியே.
சித்தி நீங்க பாட்டுக்கு விளையாடுற ஸ்வீட்ல எடுத்து சாப்பிட்றாதீங்க, அப்புறம் ஒரேடியா போயிருவீங்க சித்தி.
சித்தி எப்ப போவேன் தான் காத்துட்டு இருக்க போல.
நீங்க வேற சித்தி ஸ்வீட்ல எதுவும் எடுத்து சாப்பிடாதீங்க சித்தி. ஆஹ் இருந்தா கூட பரவாயில்ல சித்தி, மயங்க போட்டு விழுந்துட்டீங்கன்னா அவ்வளவுதான். நீங்க அதெல்லாம் எதுவும் சாப்பிடாதீங்க. மீறி சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் சித்தி. நான் அப்புறம் உங்ககிட்ட பேச கூட மாட்டேன் சித்தி. அப்புறம் உங்க கண்ணாவோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும்.
சரிப்பா சரி, நான் சாப்பிடல. இருக்கிற முகத்தையும் பார்க்க முடியல, இதுல இன்னொரு முகத்தை வேறயா?
ஆஹ் சொல்லுவீங்க, என் மூஞ்சில எவ்வளவு அழகு தெரியுமா, எந்த பொண்ணு பார்த்தாலும் உடனே விழுந்துருவா.
ஆமாமா, இப்படி ஒரு மூஞ்சான்னு கேட்டு விழுந்துருவா, நானே சொல்றேன்.
வர வர உங்களுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தியாயிருச்சு சித்தி. என்ன பாப்பா பாத்துட்டே இருக்கீங்க? அம்மா உங்க தங்கச்சி கிட்ட சொல்லி வச்சிருங்க, வாய் கொஞ்சம் ஜாஸ்தியாயிருச்சு.
உன் பிள்ளைகிட்ட சொல்லி வச்சிருக்கா, உன் பிள்ளைக்கு மூளையே இல்ல. இன்னும் நாலு வருஷமா ஒரே பொண்ணை தேடிட்டு இருக்கா, தேடிட்டும் இருப்பான் இதுக்கு மேலையும். பத்து வருஷம் ஆனாலும் அந்த பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்லி வச்சிருக்கா.
அம்மா அந்த பொண்ணு கிடைக்கும்னு சொல்லி வச்சிருமா. உன் தங்கச்சி ரொம்ப பேசிட்டு இருக்காங்கம்மா, பாத்துக்கோ. அப்புறம் நானும் பேச வேண்டியதா இருக்குமா. உன் தங்கச்சிக்கு வர வர வாய் ஜாஸ்தியாயிருச்சு, கொஞ்சம் வாயை கம்மி பண்ண சொல்லுங்கம்மா.
ஆமாமா, உன் பையனுக்கு வர வர மூளை கம்மியாயிடுச்சு, மூளை கொஞ்சம் ஜாஸ்தியாக்கு.
சித்தி
ஏண்டா நீ கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நான் ஏதாவது கேட்டேனாடா? என் அக்கா கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன், இதுல என்னடா இருக்கு?
சொல்லுவீங்க சித்தி, சொல்லுவீங்க. சரி சித்தி நான் கிளம்புற, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. உங்க அக்கா முதல்ல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும் சித்தி.
விடுடா.
சரி சித்தி, பார்த்து பத்திரமா இருங்க. ஏதாவது ஒன்றா கால் பண்ணுங்க.
சரிடா, உனக்கு ஏதாவது ஒண்ணா என்கிட்ட கால் பண்ணு.
ஆ பண்றேன் சித்தி, பண்றேன். இது என்ன ரொம்ப வித்தியாசமான ஃபீல் வருது. ஹார்ட் பீட் ஏன் இவ்வளோ ஃபாஸ்டா துடிக்குது? நமக்கு பிடிச்சவங்க யாராவது இங்க இருக்காங்களா? ரொம்ப ஃபாஸ்டா துடிக்குது ஹார்ட் பீட். ஒருவேளை அம்மா ஊருங்கிறனால அவ்வளோ துடிக்குதா? ஆனா இங்க யாரோ இருக்க மாதிரியே தோணுது.
ஏ சௌமியா நின்னுடி, நானும் வரேன். ஏ நீ வாடி, நான் போயிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம போறதுக்குள்ள உங்க வீட்டுக்கே வந்துருவாங்க, சீக்கிரம் வா. அப்புறம் இன்னைக்கும் நம்மளால வயல் பார்க்க முடியாது.
யார் இது? எந்த பொண்ணா இருக்கும்? ஹார்ட் பீட் ஏன் இவ்வளோ ஃபாஸ்டா துடிக்குது? நம்ம க்ளோஸ் ஆனவங்க இங்க யாராவது இருப்பாங்களோ? என்ன இவ்வளோ ஃபாஸ்டா துடிக்குது? அம்மா என்னம்மா உன் ஊருக்கு வந்தனால இப்படியாமா? இல்ல நான் இங்க வளர்ந்தனால இப்படி இருக்கா? ரொம்ப ஃபாஸ்டா துடிக்குதுமா. ஏதோ புதுசா வித்தியாசமான ஃபீல் மாதிரி தெரியுதுமா. என்னம்மா இது? நீ எனக்கு சொல்லணும். இல்ல இது நம்ம வயல்னால வயலுக்குள்ள கால் எடுத்து வச்ச உடனே எப்படி இருக்காமா? ஒண்ணுமே புரியலமா. ஆனா ரொம்ப ஃபாஸ்டா துடிக்குதுமா ஹார்ட் பீட். இந்த ஃபீலை நான் இன்ன வரைக்கும் ஃபீல் பண்ணதே கிடையாதுமா. இப்பதாம்மா ஃபீல் பண்றேன். நமக்கு பிடிச்சவங்க நம்ம பக்கத்துலயே இருக்கிற மாதிரியே தோணுதுமா. என்னம்மா ஒருவேளை அந்த பொண்ணு இங்கதான் இருக்காளாமா? அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, அந்த பொண்ணு இங்கதான் இருக்காளா? இல்ல நான் தப்பா ஏதாவது புரிஞ்சுட்டேனாமா? இல்ல நான் என் அம்மா ஊருக்கு வந்தனால அப்படி இருக்கா? நான் இந்த பொண்ணு இங்கதான் இருக்காளாமா? ஒரு மாதிரி ஹார்ட் பீட் ரொம்ப துடிக்குதுமா. நீ சொல்லுமா, அந்த பொண்ணு இங்கதான் இருக்காளா?
உயிரை வேரோடு கிள்ளி என்னை சந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி விழுந்ததை அதை தேடி தேடி.